அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் கூறப்போகும் தலைப்பு உண்மையை பேசுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையை பேசுங்கள், ஏனெனில் உண்மை நன்மைக்கு வழிகாட்டும், நன்மை சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். சஹீஹ் முஸ்லிம் 2607. I stand guarantee for a house in the middle of the Jannah for the person who avoid lying if he were joking in jest. இப்போ இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ஒரு மனுஷன் எப்பவும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதே போல அந்த அந்த பொய்யை விளையாட்டுக்காக கூட பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான். அப்படி சொன்னா கூட அந்த அல்லாஹ் வந்து அந்த சின்ன பொய்யை கூட நோட் பண்றான். அப்படி அந்த பொய்யை சொன்னா அது வந்து ஒரு பெரிய பாவமாக கூட அமையுது. அதே போல நம்ம வந்து இஸ்லாத்துல பொய் சொல்லலாமா? இல்ல, சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய பாவமாக அமையுது. அல்லாஹ்வும் ப்ராஃபட் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, பொய் சொல்றதை தவிர்த்துட்டு உண்மையை சொல்றதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் 3 விஷயங்கள் இருக்கு. இந்த 3 விஷயங்கள்ல ப்ராஃபட் முகமதும் சரி அல்லாஹ்வும் சரி உண்மையை பேசுங்க, பொய் சொல்லலாம் இந்த விஷயத்துலன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. என்னென்ன விஷயம் அப்படின்னா, to make people between peace. இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வெளிலையோ யாராவது சண்டை போடுறாங்க அப்படின்னா அதுக்கு நடுவுல பூந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு பொய் சொல்லியோ இல்லை அவங்கள திரும்பியும் சேர்க்க வச்சு அவங்க அந்த பாண்டை கொண்டு வர்றதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பொய் சொல்லி அவங்களை திரும்பி சேர்க்க வைக்கலாம். அந்த மாதிரி விஷயத்துல வந்து பொய் சொல்லலாம்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து ஒத்துழைச்சிருக்கான். அதே போல டியூரிங் வார், அதாவது ஒரு போறப்போ ஒரு அந்த சண்டையை அந்த போரை தடுக்கிறதுக்கோ அப்படி இல்லை அந்த பீப்புள்ஸ் காப்பாத்துறதுக்கோ நம்ம வந்து அல்லாஹ் ஏதாவது ஒரு பொய் சொல்லி அந்த வாரை தடுக்கிறதுக்கோ நம்ம வந்து பொய் சொல்றதுக்கு அல்லாஹ் வந்து ஒத்துழைச்சிருக்கான். அதே போல between husband and wife, between husband and ஒய்ஃப்ல ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒய்ஃப் வந்து ஒரு சமைச்சிருக்காங்க, பட் அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த அந்த ஃபுட் பிடிக்கல, ஃபுட் பிடிக்கலனா கூட அந்த அந்த ஃபுட்டு வந்து நல்லா இருக்கு சொல்லிட்டு சொல்றதுல வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸோ இல்லை ஒரு இதுக்கப்புறம் நல்லா செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வரும். இந்த மாதிரி விஷயத்துல வந்து பொய் சொல்லலாம்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இந்த மாதிரி எதுக்கு இந்த விஷயத்துல எல்லாம் பொய் சொல்லணும், இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டா தேவைதான். இந்த மாதிரி ஒரு விஷயத்துல பண்ணா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஃபெக்ஷன் உண்டாகும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி பொய் சொன்னா ஒரு நல்லது நடக்குது, ஒரு நன்மை நடக்குது. இந்த மாதிரி விஷயத்துல வந்து ஒரு நல்லா வந்து இந்த மாதிரி ஒத்துழைச்சிருக்கான் நன்மை நடக்கிறதுனால. அதுக்கப்புறம் இப்ப நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காசு தரோம் ஒருத்தர்கிட்ட, ஃபார் இல்ல அவங்களுக்கு நம்மளுக்கு காசு தராங்க, ஒரு 500 தராங்க. நம்ம வந்து என்ன சொல்றோம், அடுத்த நாள் வந்து அந்த காசு நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறோம்னு சொல்லி சொல்றோம். ஆனா நம்ம ரிட்டர்ன் பண்ணுவோமா? சில பேர் இல்ல இந்த உலகத்துல. அதுக்கு பதிலா அந்த அந்த ஒரு அடுத்த நாள் தரேன் சொல்ற விஷயத்த வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண எக்ஸ்டெண்ட் பண்ண அது வந்து என்னது பாவமாக அமைகிறது. ஒரு ஒரு நாளும் அல்லாஹ் வந்து நோட் பண்ணிட்டே இருக்கான், அது வந்து பாவமாக அமைகிறது. அப்படி சொல்றதுக்கு பதிலா நம்ம வந்து அவங்க கிட்ட ஒரு வார்த்தை, இன்ஷா அல்லாஹ் நான் கூடிய சீக்கிரமா நான் தர ட்ரை பண்றேன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், இதுக்கப்புறம் காசு கேட்டாலும் தருவாங்க. அதே போல அந்த கொடுத்த டைமிங்லயும் காசு தர முடியல அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா டைம் கேட்டும் நம்மளால பண்ணலாம். அதே போல எப்போதும் உண்மையை சொல்லி முயற்சி செய்ய வேண்டும். எப்போதும் நம்ம உண்மையை சொல்லி எப்பவுமே முயற்சி செய்ய வேண்டும். அதே போல ஆனால் சில 3 சந்தர்ப்பங்களில் மட்டுமே அது உதவியாக இருந்தாலும் யாருக்கும் தீங்கு இல்லாமல் பொய் சொல்வது பரவாயில்லை. நம்ம என்னதான் பொய் சொன்னாலும் அது வந்து ஒரு விஷயம் வந்து அது நன்மையாக முடியணும். அந்த மாதிரி விஷயத்தான் நம்ம பொய் சொல்லும். அதே போல நம்ம எல்லாரும் எப்பவும் பொய் சொல்லாமல் இருப்பதை தவிர்த்து உண்மையை சொல்ல வேண்டும். அதே போல அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை நம்மளுக்கு கட்டி தருவான் என்று நினைத்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.